Narayaneeyam 47வது தசகம். உரலில் கட்டிப்போடுதல். ஏகதா த₃தி₄விமாத₂காரிணீம் மாதரம் ஸமுபஸேதிவான் ப₄வாந் ஸ்தன்யலோலுபதயா நிவாரயன் அங்கமேத்ய பபிவான் பயோதரௌ அர்தபீதகுசகுட்மலே த்வயி ஸ்நிக்₃த₄ஹாஸமதுராநநாம்புஜே துக்தமீசதஹனே பரிஸ்ருதம் தர்த்துமாசு ஜநநீ ஜகாம தே ஸாமிபீதரஸப₄ங்க₃ஸங்க₃த₄க்ரோத₄ரபரிபூ₃தசேதஸா மந்த₂ண்டமுபக்ருஹ்ய பாடிதம் ஹந்த தேவ ததிபாஜனம் த்வயா உச்சலத்வனிதம் உச்சகைஸ்ததா ஸந்நிஶம்ய ஜநநீ ஸமாதృతా த்வத்யசோ விசரவத் ததர்ஷ ஸா சத்ய ஏவ ததி விஸ்ருதம் க்ஷிதௌ. வேதமார்கபரிமார்கிதம் ருஷா த்வாமவீக்ஷ்ய பரிமார்கயன் வசௌ சந்ததர்ச சுக்ருதியன்யுலூகலே தீயமானநவநீதமோதவே த்வாம் பிரகிருஹ்ய பத பீதிபாவனா பாசுரானனசரோஜமாசு சா ரோஷரூஷிதமுகீ சகீ புரோ பந்தனாய ரசனாம் உபாததே பந்துமிச்சதி யமேவ சஜ்ஜன சம்பவந்தமயி பந்துமிச்சதி सा नियुज्य रसनागुणान् बहून् द्वयङ्गुलोनमखिलं किलैक्षत विस्मितोऽस्मित सखीजनेक्षितां स्विन्नसन्नवपुषं निरीक्ष्यतां नित्यमुक्तवपुरभ्यहो हरे बन्धमेव कृपयान्वमन्यता स्थीयतां चिरमुलूकले कलेद् आगता भवनमेव सा यदा प्रागुलूकलबिलान्तरे तदा सर्पिरर्पितमदन्नवासिताः यद्यपाससुगमो विभो भवान् संयतः किमु सपासयानया एवमादिदिविजै अभिष्टुतो वातनाथ परिपाहि मां गदात्. गुरुवायूरप्पा चरणं. सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं. गोविन्दा गोविन्दा. லீலை. தாய் யசோதை கண்ணனின் குறும்புத்தனத்தை கண்டித்து அவருடைய வயிற்றை கயிறுகளால் கட்ட முயன்றபோது அது முடியாமல் போகவே பகவான் அவளுடைய அன்புக்கும் பக்திக்கும் கட்டுப்பட்டு தானே அந்த கயிற்றுக்குள் தன்னை அடக்கிக் கொள்கிறார்.
இது அவளுடைய அன்பினால் மட்டுமே சாதிக்க முடிந்தது. ஒரு பக்தனும் பகவானிடம் சரணடைய வேண்டும் என்றால் அவனுடைய பக்தியும் அன்பும் மட்டுமே சாத்தியம். பெரிய யோகிகள், முனிவர்கள் போன்றவர்களால் கூட அடைய முடியாத இந்த இன்பத்தை யசோதை பெற்று மகிழ்கிறாள். இந்த தாமோதர லீலை நடந்த இடம் பிரஜமண்டலத்தில், அதாவது கோகுலத்தில் இருக்கக்கூடிய உக்கல்பந்தன் கோவில் அப்படிங்கிற இடத்துல நடந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு அடையாளமாக அந்த உரல் கூட இன்றும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. தாம என்றால் கயிறு, உதரம் என்றால் வயிறு. ஸ்ரீகிருஷ்ணரை எந்த கயிற்றால் அடக்கிவிட முடியும்? பக்தியும் அன்பும் மட்டுமே அதனால் சாத்தியம். இந்த தாமோதர லீலை நடந்ததாக கூறப்படும் நாள் தீபாவளி என்று சொல்லப்படுகிறது. அந்த மாதம் அக்டோபர் 29 நவம்பர் 28 வரை உள்ள நாட்களில் தாமோதர மாதம் அல்லது கார்த்திக் மாதம் என்று கூறுகிறார்கள். தினமும் நெய் விளக்கேற்றி பிரசாதங்கள் படைத்து ஸ்ரீகிருஷ்ணரை தாமோதர அஷ்டகம் என்னும் அந்த ஸ்லோகத்தினால் அவரை பூஜித்து மகிழ்கிறார்கள். நாமும் இந்த நாட்களில் தினமும் ஸ்ரீகிருஷ்ணருக்கு நெய் தீபம் ஏற்றி தாமோதர அஷ்டகம் படித்து நமது வாழ்வில் சகல இன்பங்களையும் பெறுவோம் என்று கூறுகிறேன். ஜெய் ஸ்ரீகிருஷ்ணா.